இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? குட் ஈவினிங், குட் ஈவினிங் அனைவருக்கும் மாலை வணக்கம், மாலை வணக்கம் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட கிளாஸ் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி லாஸ்ட் டேட், ஓகேவா? இன்றைக்கி மந்த் எண்டோடைய லாஸ்ட் டேட் சேல். ஸோ பேட்சை பர்ச்சேஸ் பண்ணாங்க, சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. ஆஃபர்ன்றது இன்றைக்கி நைட்டோட முடிவடையுது. ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டால், டபுள் டைம் வேலிடிட்டி அப்படின்றது போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் எந்த பேட்சஸ் வாங்கினாலும் 2 வருஷம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்சஸ் வாங்குறதுனால என்னென்ன பேட்சஸ் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ப்ரைஸஸில் போகுதுன்றதும் கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க நம்மளுடைய கோடான YT04 பயன்படுத்தி வாங்கிக்கங்க. ஸோ நம்மளோட கிளாஸில் போயிடலான்னு நினைக்கிறேன். ஓகேவா? நம்ம என்ன கேட்டால் 6த்துலேருந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நம்மளோட கிளாஸுக்கு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரித்து எழுதுக. ஸோ பிரித்து எழுதுக வந்து ஃபஸ்ட்டு கொஷின், பாகற்காய் அப்படின்றத பிரித்து எழுதுக. நான் எல்லாமே 6th புக்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
Yes, super super. அப்போ பாகற்காய் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டால் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன ஆன்சர் என்ன? சி அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், பின்வருவற்றில் வலஞ்சுழி எழுத்துக்கள் காண்க. ஸோ வலஞ்சுழி எழுத்துக்கள் இதில் எது? ஸோ ஆன்சர் பார்த்தலாமா? எஸ், வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்றது என்ன கேட்டால் ஞா. ஓகேவா? அப்போ டி அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்த மூணாவது கொஸ்டின், மா என்னும் ஒரு சொல்லுடன் பொருத்தமற்றது காண்க. எல்லாமே நீங்கள் சிக்ஸ்த் புக்கில் படிச்சிருந்தீங்கன்னா ஸோ டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கலாம். எஸ், சூப்பர். என்ன கேட்டீங்கன்னா தெய்வம் அப்படின்றதான் மா என்னும் ஒரு எழுத்தோட வராத ஒரு சொல். ஓகேவா? சரி, அடுத்து நாலாவது கொஸ்டின் போயிடலாம். பூவின் நிலைகளை பற்றிய தவறான இணையை காண்க. எஸ், ஆன்சர் பார்த்தலாமா? என்னென்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் நிலை அப்படின்றதான் தவறான இணை. ஸோ டி அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்தது ஐந்தாவது கொஸ்டின். ஸோ ஐந்தாவது கொஸ்டின் ஒரு பொறுத்துக்க.
நீங்கள் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுறதை பொறுத்து டக்கு டக்குன்னு மாற்றிட்டே இருக்கலாம். ஸோ கொஷின் ஆடு. எஸ், ஆன்சர் என்ன கேட்டால் சி அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்தது ஆறாவது கொஷின், தவறான இணையை காண்க. தவறான இணையை காண்க. எஸ், அப்போ தவறான இணை என்ன கேட்டீங்கன்னா செயலி அப்படின்றதான் தவறான இணை, பி அப்படின்றதான் தவறான இணை. ஓகேவா? இப்போ ஆறுக்கு பி. ஓகேவா? அடுத்து போயிடலாம். அடுத்த ஏழாவது கொஷின், நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வீடியோ பார்த்துருக்காங்க. ஆமாம், செயலினா ஆப் தான். வீடியோ பார்த்துட்டு இருக்க, மறக்காமல் லைக் போட்டுருங்க. சரி, பார்த்துலாமா? சரி, நன்மாடங்கள் அப்படின்ற சொல்ல பிரித்து எழுதுனா நன்மை கூட்டல் மாடங்கள் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து எட்டாவது கொஸ்டின் போயிடலாம். ஸோ எட்டாவது கொஸ்டின், கூற்று 1 மற்றும் 2. கூற்று 1 என்னன்னா தமிழில் முதல் எழுத்துக்கள் 30, சார்பு எழுத்துக்கள் 10. மேற்கண்ட கூற்றினை ஆராய்க. சயின்ஸ் பிடிஎஃப் வரலையா? ஸோ அப்டேட் பண்ணுறேன்ப்பா. குரூப்பில் வரலையா? சரி, நான் குரூப்பில் போட்டு விட்டுறேன். ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? அப்போ தமிழ் உள்ள முதல் எழுத்துக்கள் எத்தனை எவ்வளோன்னு கேட்டால் 30. ஓகேவா? அது ரைட்டு தான். அடுத்து சார்பு எழுத்துக்கள் எத்தனை? 10 வகைப்படும். இதுவும் கரெக்டு தான். அப்போ கூற்று 1 மற்றும் 2 சரி அப்படின்றது கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின். ஸோ பொறுத்துக்கு அதுவும் ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க.
இங்கே ஆன்சர் பார்த்தலாமா? எஸ். ஒன்பதாவது கொஸ்டின் என்ன கேட்டேன்னா 4 3 2 1. மேருனா இமயமலை, அலினா கருணை, கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல். ஓகேவா? அப்போ 9க்கு சி அப்படின்றது ஆன்சர். ஓகேவா? 10வது கொஸ்டின், தவறான இணையை காண்க. Yes, super. அப்போ என்ன ஆன்சர் கேட்டீங்கன்னா புகலிடம் அப்படின்றது கான்டினென்ட் வராது. கான்டினென்ட்னா என்னது? கண்டம் அப்படின்றதா கரெக்டான ஆன்சர். ஸோ சி அப்படின்றதா இதில் கொடுத்துருக்கிற தவறானது. அடுத்து 11வது கொஸ்டின் போயிடலாம். கூற்று 1 மற்றும் 2 பொருத்தமானது கண்டறி. தை முதல் நாள் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. தை முதல் நாளில் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. கூற்று 2, மழைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் உழவர் திருநாள் இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? எஸ். தை முதல் நாள் வராது, தை இரண்டாம் நாள் தான் திருவள்ளுவர் நாள்ன்றது கொண்டாடுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. அது மழைக்கடவுளை என்ன கேட்டீங்கன்னா உழவர் திருநாளை கிடையாது, போகி திருநாளை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திர விழாவாக கொண்டாடிருப்பாங்க. ஸோ ரெண்டாவதும் தப்பு. ஸோ கூற்று 1 2 தவறு. கூற்று 1 2 தவறு. ஓகேவா? அடுத்து 12வது கொஸ்டின் போயிடலாம். பின்வருவற்றில் பொருத்தமானதை காண்க. வானம், பனி. ஸோ இதுக்கான பொருத்தமான பொருளை காண்க. சாப்பிடலப்பா, இனிமே தான் சாப்பிடணும்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாமா? ஓகேப்பா, ஃபாஸ்ட்டாக போகலாம். சரி, வானம்னா வெடி அப்படின்றது அர்த்தம், பனினா வேலைன்னு அர்த்தம். அப்போ டி அப்படின்றதா கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்து 13வது கொஸ்டின், ஸ்கல்ப்சர் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. Hi hi, welcome welcome. சரி, ஓகே. அப்போ இந்த ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்றதுக்கான கரெக்டான மீனிங் என்ன கேட்டால் சிற்பங்கள் அப்படின்றதா கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அப்போ 13க்கு டி அப்படின்றதா கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்தது போயிடலாம். அடுத்து 14வது கொஸ்டின், பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொறை உடைமை சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஹால் டிக்கெட் வந்துருச்சா? ஹால் டிக்கெட் இன்னும் வரலை. ஹால் டிக்கெட் வந்து எஸ், புதன் அல்லது வியாழன். எஸ், ஆன்சர் பார்த்தலாமா? பொறை உடைமைக்கு என்ன கேட்டால் பொறை கூட்டல் உடைமை அப்படின்றதா கரெக்டான ஆன்சர். ஸோ 14க்கு பி அப்படின்றதா கரெக்டான ஆன்சர். அடுத்து 15வது கொஸ்டின் போயிடலாம். 3 கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் தவறான கூற்று அப்படின்றத கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் லைக் போட்டுருங்க. எஸ், ஐ என்னும் இணை எழுத்துக்கு, சார் I என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து என்னது? இ. ஆனால் ஔ அப்படின்றது என்ன கேட்டால் ஊ தான் வரணும். ஸோ 2 தான் தவறு. ஆயுத எழுத்துக்கு என்ன கிடையாது? இணை எழுத்துக்கள் எதுவுமே கிடையாது. அப்போ 1 3 சரி, 2 மட்டும் தவறு. ஸோ பி அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்தது 16வது கொஸ்டின், எதிர்ச்சொற்களை பொறுத்துக அப்படின்றத கேட்குறாங்க. இப்போ கொடுத்துருக்கக்கூடியது எதிர்ச்சொற்கள் இருக்குது, அதை பொறுத்த சொல்கிறாங்க.
ஓகேவா? பார்க்கலாமா? அணுகு அப்படின்னா விலகு அப்படின்றது அர்த்தம். ஐயம்னா தெளிவு அப்படின்றது எதிர்ச்சொல். ஊக்கம் அப்படின்றதுக்கான எதிர்ச்சொல் சோர்வு. உண்மைன்றதுக்கு பொய். ஓகேவா? அப்போ 4 1 2 3 அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? இப்போ பி அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்தது 17வது கொஸ்டின். ஸோ ஔடதம் ஆம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது சொல். ஔடதம் ஆம். ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? ஔடதமாம் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். சி அப்படின்றதான் இதில் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது 18வது கொஸ்டின். ஸோ இடைச்சொல்லை கண்டறி. இடைச்சொல்லை கண்டறி. இன்னும் ஃபாஸ்ட்டாக போகணுமா? நீங்கள் ஆன்சர் பண்ணாதானப்பா நான் ஃபாஸ்ட்டாக போகிறது. ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? எஸ், மற்று அப்படின்றதான் இடைச்சொல். இது பெயர்ச்சொல், வினைச்சொல், உரிச்சொல். ஓகேவா? அடுத்தது 19வது கொஸ்டின். அந்த மான் என்ற சொல்லை அந்த கூட்டல் மான் என்று பிரித்து நின்று என் பொருளை தருகிறது? எப்பொருளை தருகிறது? Yes, super. விலங்கு அப்படின்ற பொருளை தரும். ஓகேவா? இப்போ 19க்கு ஏ அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 20வது கொஸ்டின் போயிடலாம். பொருத்தமான காலத்தை இட்டு நிரப்புக. முதலமைச்சர் நேற்று கோவை டேஷ். பொருத்தமான காலத்தை இட்டு நிரப்புக. எஸ், வந்தார் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஸோ ஏ அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 21வது கொஸ்டின் போயிடலாம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது?
ஆன்சர் பார்த்தலாமா? சரி, ஆன்சர் பார்த்தலாம். மாணவர்கள் அப்படின்னு வந்துச்சா விளையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஸோ 21க்கு ஏ அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 22வது கொஸ்டின் போயிடலாம். மரபு பிழையை நீக்குக. மரபு பிழையை நீக்குக. ஆன்சர் பார்த்தலாமா? எஸ், கோழி கூவாது கொக்கரிக்கும். சேவல் தான் என்ன பண்ணும்? கூவும். கோழி கொக்கரிக்கும். இப்போ பி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 23வது கொஸ்டின் பொறுத்துக. எஸ், ஆன்சர் பார்த்தலாமா? ரோபோ அப்படின்னா எந்திர மனிதன், சென்சார் அப்படின்னா நுண்ணுயிர் கருவி, அதுக்கடுத்து சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா செயற்கை நுண்ணறிவு திறன். அப்போ 2 1 3 4 அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். பி அப்படின்றதான் இல்லை கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்து 24வது கொஸ்டின் போயிடலாம். ஸோ 24வது கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. வாழை வாழை. ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? வாழை அப்படின்னா இளம் பெண் அப்படின்றத சொல்லுவாங்க. வாழை அப்படின்னா மீனினுடைய வகை, வாழை மீன் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஏ அப்படின்றது தான் இதில் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? 24க்கு ஏ அப்படின்றது கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது 25வது கொஸ்டின் போய்க்கலாம். இரு பொருள் தருக ஓடு. இரு பொருள் தருக ஓடு. எஸ், ஆன்சர் என்ன கேட்டால் ஓடுனா ஓடுதல், அதுக்கப்புறம் மேற்கூரை. ஓகேவா? அதுவும் என்ன கேட்டால் ஓடு அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ 25க்கு ஏ அப்படின்றது ஆன்சர். அடுத்தது 26வது கொஸ்டின். ஸோ 26க்கு வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. மகிழ்வித்தனன். மகிழ்வித்தனனுடைய வேர் சொல் கேட்குறாங்க.
ஓகே, ஆன்சர் என்ன கேட்டால் மகிழ் அப்படின்றது தான் இதனுடைய வேர் சொல். ஓகேவா? அப்போ 26க்கு பி அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 27வது கொஸ்டின், வா என்னும் வேர் சொல்லின் வினையச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஸோ வினையச்சம் தான் கேட்குறாங்க, அதனுடைய வினையச்சம். Yes, super. வந்து அப்படின்றதான் என்னுடைய வினையச்சம். உ இ அப்படின்னு வந்தால் அது வினையச்சம். ஓகேவா? அடுத்து 28வது கொஸ்டின், அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறி. இதில் இது அகர வரிசையோட இருக்கு, அகர வரிசையோட இருக்கக்கூடிய சொற்களை கண்டறி. Yes, super. ஏ அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். அங்கை அஞ்சு எல்லாத்துலேயும் ஆ வந்திருக்கா. அடுத்து ரெண்டாவது லெட்டர் பார்க்கணும். ரெண்டாவது லெட்டர் பார்க்கும்பொழுது ஞா சா ஞா அப்புறம் லா லா. ஓகேவா? இப்போ 28க்கு ஏ அப்படின்றது கரெக்டான ஆன்சர். அடுத்து 29வது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி. ஸோ இதை வந்து உங்களுக்கு பண்ண சொல்லியிருக்கேன். சார் டோட்டல் கொஸ்டின் எவ்வளோ சார்? பிறவினை அப்படின்றது என்னன்னு கேட்டால், தன்வினைனா நான் பண்ணக்கூடியது. இப்போ நான் இருக்கேன்னா நான் வந்து என்ன பண்ணுறேன், கேள்வி கேட்டேன். ஓகேவா? கேள்வி கேட்டான் அப்படின்னு வந்தால் அது தன்வினை. அதுவே உங்களை என்ன சொல்றேன்னா கேள்வி கேட்க சொல்றேன்னா கேள்வி கேட்க சொன்னார் அப்படின்னு வரும்பொழுது என்ன கேட்டா பிறவினை. உங்களை நான் பண்ண வைக்கிறேன் பார்த்தீங்களா, அது பேர் பிறவினை. வித்தான் அப்படின்றது வரும். ஸோ நீங்கள் பண்ணீங்கன்னா அது பிறவினை, நான் பண்ணால் அது தன்வினை. சரி, ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? எஸ், அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு. ஓகேவா? ஆ வரிசையில் வந்திருக்கும். அடுத்து பா, அடுத்து பாக்கு அடுத்து மா, மாக்கு அடுத்தது வா. ஸோ இந்த வரிசையில் வந்திருக்கும். அப்போ பி அப்படின்றது கரெக்டான ஆன்சர். அடுத்து 30வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் ஆக்குதல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கக்கூடிய சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் ஆக்குதல்.
Yes, super. நேற்று மலையின் மீது மழை பெய்தது அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். சி அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது 31வது கொஸ்டின், பின்வரும் சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தெரிக. கல் அப்படின்றதனுடைய கூட்டுப்பெயர். ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? கல் அப்படின்றாங்கன்னா கற்குவியல் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். கற்குவியல் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 32வது கொஸ்டின். ஸோ பின்வருவற்றில் இரட்டை கிளவி எது? கொடுத்திருக்கக்கூடியதுல இரட்டை கிளவி எது? ஸோ ஆன்சர் பார்த்தலாமா? கலகலவென சிரித்தாள் அப்படின்றதான் இங்கே இரட்டை கிளவியாக இருக்கு. அப்போ ஏ அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, இதோட என்னன்னு கேட்டீங்கன்னா ஆறாவது புக்கில் இருந்த இப்போ நியூ சிலபஸ் பேஸ்டான கொஷின்ஸ் அப்படின்றத ஒட்டுமொத்தமாக பார்த்துட்டோம். அதில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் நான் எடுத்துகிட்டு வரல. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் 9th 10th மட்டும் பார்த்தா போதும். 8th 10th வரைக்கும் பார்த்தா போதும். 6th 10th வரைக்கும் என்ன கேட்டால் அந்த இலக்கணம் பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த செஷன் எப்படி இருந்துச்சு, ஆறாவது புக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தமிழ் கொஷின் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு, அதே மாதிரி இதே மாதிரி ஒரு செஷன் 7th புக்கில் இருக்கக்கூடிய புதிய புக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின் எட்டு வரலாமா வேணாமா அப்படின்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸஸ் இதுக்கப்புறம் என்ன கேட்டால் நமக்கு மதியம் 3 மணிக்கு வரும். ஸோ மதியம் 3 இல்லைனா 3:30 இந்த ரெண்டு டைமில் மாற்றி வரும். இந்த ரெண்டு டைமும் நான் கரெக்டாக வந்து எப்போ சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் சொல்லுவேன். ஆனால் மேக்ஸிமம் 3:30 மணிக்கு தான் இருக்கும். அதனால இதுக்கப்புறம் மதியம் 3:30 மணிக்கு நம்மளுடைய தமிழ் செஷன் இருக்கும். நல்லா படிச்சிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. தமிழ் செஷனில் வந்து நமக்கான ரிவிஷன் அப்படின்றது பண்ணிங்க. முழுக்க முழுக்க தமிழ் எட்டு வருவேன், இல்லைனா நம்மளுடைய சயின்ஸ் அண்ட் ஜாகிரஃபி அப்படின்றத நான் எட்டு வருவேன். ஸோ இந்த மாதிரி செஷன்ஸ் எப்படி இருந்துச்சு, உங்களுடைய ஃபீட்பேக், உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் மேலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கான உதவிகளை கண்டிப்பாக நான் செஞ்சுட்டே இருப்பேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ உதவிகள் பண்ணணுமோ கண்டிப்பாக பண்ணிட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக முடிக்கும் பொழுது ஒரு முக்கியமான விஷயம், இந்த மந்த் எண்டு சேல் அப்படின்றது இன்னைக்கு நைட்டோட முடிவடையுது. ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க இந்த பேட்சில் எந்த பேட்ச் வேணால் வாங்கிக்கலாம். அதுக்கு நம்மளை மேலே தெரியக்கூடிய YT04 அப்படின்னு சொல்லக்கூடிய கோடை பயன்படுத்தி வாங்கிக்க. ஓகேவா? அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் இதே மாதிரி ஒரு கிளாஸில் நான் பார்க்குறேன். ஆமாப்பா, 33 கொஸ்டின் தான் நான் இருந்துச்சு. ஸோ 33 கொஸ்டின் தான் நான் 8 வந்தேன். ஏன் 33 அப்படின்னு கேட்டேன்னா, அதில் நிறைய 6th புக்கில் தேடினாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டினாகவும் இருக்குது. ஸோ அதனால் நான் கேட்டால் 33 கொஸ்டின் அப்படின்றது போதுமானது. ஆனால் 7th புக்கில் போகும்போது அது 60ஆக மாறுது. 8th புக்கில் போகும்போது இன்னும் 100 120 கொஸ்டின் கிட்ட வருது. ஸோ நீங்கள் இந்த கிளாஸஸ் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள்.